ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு சேலம் மாவட்டத்திலிருந்து தொடங்கி ஆட்டியாம்பட்டி சென்றாய பெருமாள் கோவிலிருந்து கிளம்பி இன்று காலை அதிகாலை 59வது நாள் ஆகிறது. நாம் நேற்றிரவு இந்த அயோத்தி ராமர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் மற்றும் லக்ஷ்மணன் இந்த கோயிலில் தான் நேற்று இரவு தங்கிக்கிட்டோம். பக்கத்துலேயே வந்து சிவன் ஆலயம் இருக்குது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிவன் ஆலயம் இருக்குது, அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே இருந்த சுவாமிஜி அவர்கிட்ட கேட்டோம், நம்மளை வந்து தங்கிக்காங்க அப்படின்னாரு. நாம் நைட்டு தூங்கின இடம் இந்த இடம்தான். பாருங்கள், ஃபேன் வசதியோடு இருக்குது. ஃபேன் வசதி நைட்டு போட்டு சொல்லிட்டாங்க. நைட்டு இதுங்க தான் படுத்துங்கணும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். வெற்றிகரமாக இறைவனை தரிசிச்சுட்டு இங்கேருந்து போகலாம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக போகிறோம் அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு. உங்கள்கிட்ட இதை பதிவு பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய். வரீங்களா? அவங்க நம்மளை விட்டது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதனால் அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த ஊர் பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா நரோரா தாம்னு போட்டிருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.